Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionல நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பட்டர் சில்க் saree தான் வந்து நமக்கு sales வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன் நல்லா வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே கோல்டன் கலர் ஃபாயில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தி பாருங்க, இந்த மாதிரி தான் உங்களுக்கு முந்தி இருக்கு. நிறைய பேர் வந்து உருவம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து எந்த விதமான உருவமும் கிடையாது. நல்ல அழகான ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, உருவம் எதுவுமே கிடையாது. ஸோ சாரீக்கு வந்து வித் ப்ளவுஸோட வருது. பட் ப்ளவுஸ் வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கேன். இது நான் வந்து வேறு ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். சாரியோட ரேட்டு ஒன்லி 410 ருபீஸ் தான். ரொம்பவே கட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக அந்த அளவுக்கு ஒரு பட்டர் சில்க் saree செமையாக இருக்குது பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூ நீங்கள் பாருங்களேன். செம்ம சூப்பரான டார்க் வயலட்டில் அழகான ஃப்ளாரசன்ட் கலர் பாருங்கள், எல்லோ கலர். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு பாருங்கள். இதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. எந்த விதமான உருவமும் கிடையாது. அது மாதிரி ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் கலரில் அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லைன் கொடுத்துருக்காங்க, ஃப்ளாரல் டிசைன் இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு சாரியோட பல்லு முந்தி. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இதே மாதிரி கலர் உங்களுக்கு பாடி வந்து இது வரும். அந்த ஸ்லீவுக்கு வந்து இந்த கலர்லேயே தான் உங்களுக்கு வரும். இது வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். ஸ்லீவுக்கு இதை வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம். இல்லை சின்ன பார்டர் வேணால் அந்த மேலே உள்ள பார்டர் வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். saree with ப்ளவுஸோட கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட கிளாத் வைஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஆனால் சாரியோட ரேட் வந்து ஒன்லி 410 ருபீஸ் தான். இதுக்கு வந்து சிங்கிள் saree வாங்கினீங்கனாலும் கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். 3 saree வாங்கினீங்கன்னா 2 kgக்கான கொரியர் சார்ஜ். மொத்தம் 8 கலர்ஸ் இருக்குது. செகண்ட் கலர் பாருங்கள், எல்லா கலருமே ரொம்பவே அழகான கலர். இந்த saree நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. நீங்கள் வெளியிலலாம் வந்து வெளிச்சத்தில் கட்டிட்டு போகும்போது சன்லைட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ் என்னென்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமே இந்த மாதிரி பார்டர் தான் வரும். ரெண்டு பக்கமும் இதே கலரில் ரெண்டு பக்கம் பார்டர் வச்சு வரும். உங்களுக்கு ஸ்லீவுக்கு இதை வேணாலும் வச்சுக்கலாம், இப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஓகேயா, நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த எல்லோலாம் இப்படி அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரி இது வந்து ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது வந்து இந்த கருநீலம்னு சொல்லுவாங்க தெரியுமா, பிளாக் கிடையாது, கருநீலம். இதில் அழகான ஒரு பிங்க் குங்கும கலர். இதுதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது இந்த saree. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செம்ம அழகான சாரீஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸு.
இந்த saree தான் நான் கட்டியிருக்க saree. இந்த மெட்டீரியல் வந்து அழகான ஒரு நல்ல ஷைனிங் மெட்டீரியலாக இருக்கும். இங்க பாருங்க, நான் வந்து வேறு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். பட் உங்களுக்கு சாரீக்கான ப்ளவுஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இதான் வந்து உங்களுக்கு முந்தி. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நான் போட்டிருக்க ப்ளவுஸ் கிடையாது, இந்த மாதிரி வரும் உங்களுக்கு ப்ளவுஸ். ஆக்சுவலாக இந்த சாரீக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் போட்டு இந்த கான்ட்ராஸ்டிங்காக அந்த கைக்கு வந்து ஸ்லீவுக்கு வச்சு தைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு சிந்தாமணி ப்ளூவில் குங்கும கலர். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸ். செம்ம அல்டிமேட்டாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன்லாம். எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சதுனால வெப்சைட்டு வாட்ஸ்அப் ரெண்டுலேயும் வந்து டக் டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிருது. இன்னைக்கு நேற்று நம்ம போட்டிருந்த அந்த டோலா சீக்வன்ஸ் சாரிலாம் பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸில் எல்லா கலருமே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க பாருங்க, இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு நீங்கள் வந்து வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ உடனே வந்து நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிடுங்க. நிறைய பேர் கேட்காங்க, மேம் வெப்சைட்டில் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் பண்ண முடியாது. வாட்ஸ்அப்லேயும் நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம். தெரியாதவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் நம்ம ஸ்க்ரீனில் தெரியும். அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டே நம்மளுடைய வீடியோ வந்துடும், என்னென்ன சாரீஸ் இருக்குங்கிறத பார்த்துட்டு நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெப்சைட்டில் ஆர்டர் வர ஆரம்பிச்சிருது. மொத்தம் 8 கலர்ஸ், எல்லா கலர்ஸும் இப்போ காமிச்சாச்சு. எல்லா கலருமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான கலர்ஸ் தான். இது வந்து முந்தி, ப்ளவுஸு. ஸோ 8 கலர்ஸையும் ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து டக் டக்குன்னு ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.